வேப்ப மரம் இந்தியாவில் அதிகமாக வளரக்கூடிய மரங்களில் இந்த வேப்ப மரமும் ஒன்று. அந்த வேப்ப மரத்தின் இலைகள், கொட்டைகள், பட்டை, மலர், பழம் மற்றும் குச்சி ஆகிய இவை அனைத்துமே பயன் தருகின்றன. வேம்பு என்று அழைக்கப்படும் அந்த வேப்ப மரத்தை அறியாதவர்கள் இந்தியாவில் யாரும் இருக்க முடியாது. இதனை சக்தியின் அம்சமாகவும் கருதி தலைமுறை தலைமுறையாக மக்கள் பாதுகாத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதன் அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணம் கொண்டதுதான். வேப்ப மரம் நமக்கு நிழலை மட்டும் அல்ல, பாதுகாப்பையும் அளிக்கிறது. வேப்ப மரத்து இலைகளில் பட்டு வெளிவரும் காற்றும் கூட ஊறு விளைவிக்கும் கிருமிகளை அளிக்க வல்லது. வேப்ப மரத்தில் உள்ள வேப்பங்கொட்டை இருந்து வேப்ப எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. இது கொசுக்களை விரட்ட வல்லது. வேப்ப எண்ணெயில் விளக்கு ஏற்றினால் வீட்டிற்கு கொசு, ஈ என எதுவுமே வராது. வேப்ப எண்ணெய் பொதுவாக சமையலில் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் இதிலுள்ள மருத்துவ குணங்களின் காரணமாக மருந்தாகவும் சோப் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. அத்துடன் பூச்சிக்கொல்லிகளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. மொத்தத்தில் வேப்ப மரத்தை முழுமையாக உபயோகிக்கும் பட்சத்தில் பலவித வியாதிகளில் இருந்து நாம் விடுபடலாம். இது மருத்துவ உலகத்தில் சர்வ சருமரோக நிவாரணியாக பயன்படுத்தப்படுகிறது. புராணங்களில் கூட வேப்ப மரம் பற்றி கூறப்பட்டுள்ளது. தேவர்களின் தலைவனான இந்திரன் தனது வெள்ளை யானையில் அமிர்த கலசத்தினை கொண்டு செல்கையில் அதிலிருந்து தழும்பிய அமிர்தம் வேப்ப மரத்தில் விழுந்ததாகவும் அதனால்தான் அது எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கும்படியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே போல இந்த மரம் சூரியனின் அருள் பெற்ற மரம் என்றும் இதன் நிழலில் சூரிய தேவனே தங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சித்த மருத்துவ பாடல்களில் கூட வேப்ப மரத்தின் பலன்கள் பற்றி அகத்தியர் பாடியுள்ளார். கார்த்திகை மாதம் விடுகின்ற கொழுந்தை 27 நாள் சாப்பிட பாம்பு விஷம் நீங்கும். பாம்பு கடித்தாலும் விஷம் ஏறாது. ஒரு மாதம் சாப்பிட்டு வந்தால் 18 வகையான குஷ்டம் குணமாகும். நூற்றாண்டு வேம்பின் பூ, தளிர், பட்டை, வேர், காய் உலர்த்திய சூரணத்தை 6 மாதம் சாப்பிட்டு வந்தால் நிச்சயம் குஷ்டம் முதலான நோய், தோல் நோய்கள் மற்றும் அனைத்தும் குணமாகும். புளி நீக்கி பத்தியம் இருத்தல் வேண்டும். இவ்வாறு கூறப்பட்டுள்ளது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அதோடு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்தால் நாங்கள் செய்யும் பதிவுகள் உடனுக்குடன் வந்து உங்களை வந்து சேரும். நன்றி.